காரைக்குடியில் ரம்ஜான் பெருநாளை முன்னிட்டு இஸ்லாமியர்களால் சிறப்பு தொழுகை நடத்தப்பட்டது. உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்களால் ரம்ஜான் மாதத்தில் நோன்பிருந்து நிறைவாக ரம்ஜான் பெருநாள் கொண்டாடப்படுகிறது.
என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் அல்லாஹு அக்பர். அல்லாஹு அக்பர்.
இதுதான் தொழுகையினுடைய முறை. சரியாக நியத்தை வைத்துக் கொள்ளுங்கள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் ரம்ஜான் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காரைக்குடி ஆசாத் பள்ளி ஈதுகா மைதானத்தில் பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இந்த சிறப்பு தொழுகை காரைக்குடி பழைய பேருந்து நிலையம் பள்ளிவாசல் இமாம் ஹிதாயதுல்லா ஆலிம் தலைமையில் நடைபெற்றது. தொழுகையின் முடிவில் இறைவனிடம் துவா ஓதப்பட்டது. தொழுகை முடிந்ததும் ஒருவருக்கொருவர் ரம்ஜான் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இந்த சிறப்பு தொழுகையில் காரைக்குடி ஐக்கிய ஜமாத் தலைவர் எம் ஏ அப்துல் ரகுமான், செயலாளர் அலி மஸ்தான், பொருளாளர் சாதிக் பாக்ஷா, பள்ளிவாசல் ஜமாத் நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர்.
சொல்கிறான். சீ என்று இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தை.
பார்த்து கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய இபாதாத்துக்களை கபூல் செய்து கொள்வானாக.
أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். புகழும் புகழ்ச்சி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு
இந்த இமாமை சுற்றியாக்கி கிபிலாவை முன்னோக்கி அல்லாஹ் என்று நியத் செய்து கொள்ள வேண்டும். நன்றாக கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். முதல் தக்பீர் சொல்லி தக்பீர் கட்டி சலாம் ஓத வேண்டும். சுப்ஹானல்லாஹும்ம வபிஹம்திக வ தபாரக இஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக என்று சலாம் ஓத வேண்டும்.